வணக்கம். Tamil Amma syllabus வல்லினம் மிகும் இடங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கசட தபர அப்படின்ற வல்லின எழுத்துக்களில் இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த எழுத்துக்கள் எந்த இடங்களிலெல்லாம் மிகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எதுக்காக இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சொற்களை பிழை இல்லாமல் எழுதுறதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வல்லினம் மிகும் இடங்களில் முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆ, இ என்ற சுற்றெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அந்த, இந்த அப்படின்னு சொல்லி ஒருத்தரை சுற்றத்துக்கு பயன்படக்கூடிய ஆ, இ அப்படின்ற எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அக்குழந்தை, இப்பெண். அதே மாதிரி ஏ என்ற வினா எழுத்துக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். எத்திசை. ரெண்டாவது அந்த, இந்த அப்படின்ற சுட்டுப்பெயர்களுக்கு பின்னாடியும் எந்த அப்படின்ற வினா பேருக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி இந்த சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை உருவுக்கு பின்னாடியும் நான்காம் வேற்றுமை உருவுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அதுக்கு முன்னாடி இந்த வேற்றுமை உருபு அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பெயர் சொல்லோடு இணைந்து பொருள் தரக்கூடியது, பொருளை வேறுபடுத்தக்கூடியது எதுவோ அதுதான் வேற்றுமை அப்படின்றது சொல்கிறாங்க. முருகன் பழம் கொடுத்தான். முருகன் வந்து யாருக்கோ பழம் கொடுக்குறான். முருகனுக்கு பழம் கொடுத்தான். முருகனுக்கு யாரோ பழம் கொடுக்குறாங்க. இந்த இடங்கள்ல முருகன் அப்படின்ற அந்த பெயரோட கு அப்படின்ற வேற்றுமை உருபு இணைகிறதுனால அந்த சொல்லினுடைய பொருளையே வேற்றுமை அப்படின்றது வருது. ஸோ இதுதான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வேற்றுமை அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 8 வேற்றுமை இருக்குது. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி 8 இருக்குது. ஆனால் 8 வேற்றுமை இருந்தாலும் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபு கிடையாது. 6 வேற்றுமை உருபு தான் இருக்குது. ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லி 6 வேற்றுமை உருபு. அந்த 6 வேற்றுமை உருபுல இரண்டாம் வேற்றுமை உருபு வந்தாலும் நான்காம் வேற்றுமை உருபு வந்தாலும் வல்லினம் மிகும். சரி, இரண்டாம் வேற்றுமை உருபு எது அப்படின்னா ஐ அப்படின்ற வார்த்தை. புலியை பார்த்தான், அந்த இடத்துல இப் அப்படின்றது ஜாயின் ஆகும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபு கு, அது வந்தாலும் வல்லினம் மிகும். அவனுக்கு கொடுத்தான். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அதாவது வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லும்போது அது வெளிப்படையாக தெரியும், அவனுக்கு அப்படின்னு வந்து வெளிப்படையாக தெரியும். இதே ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லும்போது தொகை அப்படின்னா மறைந்து வருவது அப்படின்னு அர்த்தம். அது வெளிப்படையாகவே தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு புலித்தோல் அப்படின்றது, புலித்தோல் அப்படின்றதுல வெளிப்படையாக அது அப்படின்றது தெரியாது. அதை நீங்கள் விரித்து பார்த்தீங்கன்னா புலியினது தோல் அப்படின்னு வரும். அப்போ இந்த புலித்தோல் அப்படின்றது என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை. இந்த ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அதே மாதிரி திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம் அப்படின்னு சொல்லி திசைகளை சொல்லும்போது அந்த பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இனி, தனி அப்படின்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இனி காண்போம், தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி எண்ணு பெயர்களில் 8, 10 இந்த 2 எண்ணு பெயர்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும்.
எண்ணு பெயர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா 1 2 3 4 5 6ன்னு சொல்லி எண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணோட சேர்ந்து வரக்கூடிய பெயர்கள். இப்போ எட்டு தொகை, 8 அப்படின்ற நூலை பற்றி சொல்கிறதுனால எட்டு தொகை அப்படின்றதுல 8 நூல் அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்ணு பெயர் வருது அப்படின்றதுனால அதில் வல்லினம் மிகுது. அதே மாதிரி 10 பாட்டு. அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து பொருளை தரக்கூடியதாக இருக்கும்போது அதை ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறாங்க. பூ பந்து, பூ அப்படின்றது ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் அந்த ஒரு எழுத்து அந்த சொல்லுக்கான பொருளை கொடுக்குது. அதனால இது ஓரெழுத்து சொல். இப்படி ஓரெழுத்து சொல் வரும்போது அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். பூ பந்து. என ஆக அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறினார். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். அது என்ன இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா, இப்போ மல்லிகை பூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை அப்படின்றது எதை குறிக்கும்னா பூவை குறிக்கும். பூ அப்படின்றது என்ன தான் குறிக்கும்? பூவை தான் குறிக்கும். அப்போ ரெண்டு வார்த்தையை தெரியும், ஆனால் ரெண்டு வார்த்தையுமே ஒரே பொருளை தரக்கூடியது மட்டும்தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மல்லிகை பூ, அதில் இப்பு வருது. சித்திரை திங்கள், சாரை பாம்பு, இது எல்லாமே இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது எல்லாத்துலேயுமே வல்லினம் மிகும். அடுத்தது உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை அப்படின்னா ஏதோ ஒன்றை வந்து உவமிக்கிறது, ஏதோ ஒரு பொருளோட ஒப்புமைப்படுத்துவது. அந்த ஒப்புமைப்படுத்தப்பட்டது உருபு மாதிரி வெளியே தெரிஞ்சது அப்படின்னா அதை உவம உருபுன்னு சொல்லுவாங்க. அதே மறைஞ்சிருந்தது அப்படின்னா உவமை தொகை. இப்போ எடுத்துக்காட்டா தாமரை பாதம், அவளுடைய பாதம் வந்து தாமரை போன்று இருக்கிறது. போன்று அப்படின்ற வார்த்தை வராமல் வெறும் தாமரை பாதம் அப்படின்னு மட்டும் சேர்த்து சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா வல்லினம் மிகுது. சால, தவ, உரு, நனி அப்படின்ற உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இந்த உரிச்சொற்கள் எப்பவுமே செய்யுள்ள தான் அதிகமாகவே பயன்படுத்தப்படும். சால பேசினார், தவச்சிறிது அப்படின்றத இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. பொதுவாக எச்சம் அப்படின்றது எஞ்சி நிற்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ பெயரெச்சம் அப்படின்னா பெயரில் எஞ்சி நிற்பது. ஓடா குதிரை அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ஓடா குதிரை அப்படின்னு சொல்லும்போது ஓடா குதிரை, ஓடா அப்படின்றது எதிர்மறையாக சொல்லப்படுது. அது ஓடுதுன்னு சொன்னால் உடன்பாடு, அதே அது ஓடலை அப்படின்னு சொல்லும்போது எதிர்மறை. அப்போ ஈறு அப்படின்னு சொல்லும்போது ஓடாத குதிரை அப்படின்றது தான் உண்மை. அந்த த அப்படின்ற வார்த்தை அங்கே கெட்டு போயிடுது, வெளியே எடுத்துடுறோம். அதனால அது என்னதுன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்படிப்பட்ட ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை அப்படின்றதெல்லாம் இதற்கான எடுத்துக்காட்டு. அதே மாதிரி மிக அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். மிக பெரியவர்.
அகர இகர ஈற்று வினையெச்ச தொடரில் வல்லினம் மிகும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்றது பார்த்தோம். ஒரு எச்சம் அப்படின்னா எஞ்சி நிற்பது. அது வினையெச்சமா பெயரெச்சமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கடைசி வார்த்தை அது எதை குறிக்குதோ அந்த வார்த்தை பெயரில் இருந்தால் அது பெயரெச்சம், வினையில் இருந்தால் அது வினையெச்சம் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஓடா குதிரை அப்படின்றபோது குதிரை அப்படின்றது பெயர். அப்போ அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா இருக்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே ஓடி போனார் அப்படின்னு சொன்னால் அது என்னது அப்படின்னா வினை. இப்போ போனார் அப்படின்றது ஒரு செயலை குறிக்கிறதுனால அதுக்கு முன்னாடி இருக்கிறத வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அகர இகர ஈற்று வினையெச்ச தொடரில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடி போனார். வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். உகரத்தினுடைய ஓசை எங்கெங்கெல்லாம் குறையுதோ, அதாவது ஊ அப்படின்ற சத்தம் எந்த இடத்துல குறையுதோ, எந்த சொல்லுல குறையுதோ அதை குற்றியலுகரம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஆனால் இந்த உகரம் எப்போ குறையும் அப்படின்னா கசட தபர அப்படின்ற வல்லின எழுத்துக்கள்ல கு அப்படின்ற உகரம் ஏறும்போது குசுடு துப்புரு அப்படின்னு வரும். இந்த குசுடு துப்புரு எங்கே வருதோ அந்த இடத்துல தான் ஓசை குறையும். இப்போ காசு அப்படின்னு சொல்லும்போது நம்ம காசு அப்படின்ற வார்த்தையை முழுமையாக ஒழிக்கிறது கிடையாது. காசு அப்படின்னு சொல்லிட்டு அரைக்குறையாக தான் ஒழிக்கிறோம். ஸோ இந்த இடங்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா குற்றியலுகரம் அப்படின்றது சொல்கிறாங்க. இதில் இந்த குற்றியலுகரத்தை ஆறாக பிரிக்கிறாங்க. வன்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், நெடில் தொடர், ஆயுத தொடர் அப்படின்னு எல்லாம் பிரிக்கிறாங்க. அப்போ நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த வன்தொடர் குற்றியலுகரம்னா வேற ஒன்றும் கிடையாது, அந்த கடைசியாக இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு உப்பு தண்ணீர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இப்போ உப்பு அப்படின்றதுல பூ அப்படின்றது தான் என்ன அப்படின்னா குற்றியலுகரம். இந்த பூவுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னா இப்பு அப்படின்ற வார்த்தை. இந்த இப்புன்ற வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா வல்லின எழுத்து, கசடத்தை பெறக்கூடிய வல்லின எழுத்து. அப்போ அது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடியும் வல்லினம் சில இடங்களில் மிகும். இப்போ குரங்கு குட்டி அப்படின்றத வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூ அப்படின்றது தான் இந்த குசுடு துப்புரு ஏறிய இது. அதுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா இங்கு. இப்போ ஞஞேன நமன அப்படின்ற அந்த மெல்லின எழுத்து முன்னாடி நிற்குது. இப்போ முன்னாடி இருக்கிற அந்த எழுத்துனால அந்த குற்றியலுகரம் என்ன குற்றியலுகரம்னா மென்தொடர் குற்றியலுகரம்.